புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசை அமைத்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கு வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிருப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்தை சோறோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாகன திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களம் அதுதான். தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களம் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள். முழு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற விழுந்து கிடக்கும் மோழைக்கு பேர் போர்வீரனா. முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் சாகாத கண்ணாளன். அவருக்கு பிறந்தானா? அடடா மானமெங்கே! குட்டுச்சுவருக்கும் கீழாக விழுந்துபட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீண நிரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானமென்றே முழக்கம். ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய், தின்று கொடுத்தாய், தீர்வாய்ந்த தோள்கள் எங்கே, தினவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினாள் 80 நெருங்கிய ஏழைக்கிழவி. சென்றங்கு சிறுமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மணப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா கருத்தெறிய பொய் சொன்ன கைவன் எங்கே, வாள் இங்கே, அவன் நாக்கெங்கே?